Vijaya எப்பயுமே வந்து மோசம் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து பணம் தான் முக்கியம், பணம் இல்லாத ஆட்களை எப்படி பார்ப்பாங்க, எவ்வளோ கேவலமாக நடத்துவாங்கங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரோஹிணி ஒரு பணக்கார குடும்பத்திலருந்துலாம் வரல. உண்மையிலே அவங்க குடும்பமும் வந்து ஒரு லோவர் மிடில் கிளாஸ் டு ஏழ்மையான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான் வச்சுக்கோங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த எம்பத்தின்னு சொல்லுவாங்களா, மற்றவங்கள பார்த்து மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் வருத்தம் கொடுக்கும், மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் கவலையை கொடுக்கும் அப்படின்னு யோசிக்கிறது இருக்குல்ல, அந்த ஒரு யோசிக்கிற ஒரு விதமே கிடையாது போல அவங்களுக்கு. அதாவது மீனா தனக்கு எந்த ஒரு துரோகத்தையும் வந்து இப்போ வந்து ரோஹிணிக்கு அவங்க செஞ்சதில்லை. எந்த அளவுக்கு நல்லா நடந்துக்க முடியுமோ நடந்துக்கிட்டாங்க. ஒருவேளை ரோஹிணி ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னு நினச்சி எதையோ வந்து கொஞ்சம் ஆர்வக்கோளாறு எல்லாம் செஞ்சதுலேருந்து ஆரம்பித்து தன்னுடைய சொந்த பிள்ளையை தன்னுடைய சொந்த அம்மாவை காப்பாற்றின வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்ச மீனாவுக்கு அவங்க குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய அவமானம் நடக்குது, அசிங்கம் நடக்குது, ப்ளஸ் வந்து சத்யாவை போட்டு அடிக்கிறாங்க, எல்லா விஷயமும் நடக்கும்போது ரோஹிணியால் சிரிக்க முடியுதுன்னா ரோஹிணி இவ்வளோ ஒரு சைக்கோவாக இருக்கணும்னு மட்டும் பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மீனாவும் வந்து இப்போவும் வந்து உடஞ்சி போயிருந்து நான் அதுமாதிரி அந்த வீட்டுக்கு போகல அவமானப்பட்டேங்கிறதோ, இல்லை இப்போ சத்யாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து போலீஸ் வர்றது, இதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் நம்ம எதிர்பார்க்குற விஷயம் முத்து இப்போ தைரியமாக சில முடிவுகளை எடுக்கணும். நேராக வீட்டுக்கு வந்துட்டு இந்த விஷயம்லாம் முன்னாடியே தெரியும், ஆனால் வந்து அந்த 1 லட்ச ரூபா காசையும் ஆல்ரெடி திருப்பி கொடுத்தாச்சு, அதனால் இதுக்கு ஒன்றும் கேஸ் போகணுங்கிற அவசியம் இல்லை, இது வந்து தெரியாமல் குடும்பத்தில் நடந்த குடும்ப பகை அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனாவை திருப்பி வீட்டுக்கு கூட்டு வரது செய்யணும். இல்லை அப்படின்னா மீனா இல்லாத வீட்டில் எனக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு இப்போவாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும். இந்த வீட்டுக்கு வந்தால் மீனா அவங்க அம்மா இதுக்கப்புறம் எப்படி நடத்துவாங்கன்னு தெரியும். எத்தனை வார்த்தையிலேயே குத்தி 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 வந்து இப்படியே வந்து உயிரோடு கொள்றதுக்கான எல்லா வேலைகளும் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்கங்கும் பொழுது இனிமேல் நான் அந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போக நினச்ச சாதிச்சிட்டோன்னு ரோகிணி நினைக்க, ஆனால் இப்போ தான் விஜயாவுக்கு இது ஒரு ஆப்பா முடிய அவங்க ரொம்ப வருத்தப்படுறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிய ஆரம்பிக்கிறது. ப்ளஸ் மனோஜுக்கு கிடைக்கிற அந்த கான்ட்ராக்டில் பிரச்சனைகள், மனோஜ் பணத்தை தூக்கிட்டு போனாங்கிற விஷயம் தெரிய வர்றது. அதை விட முக்கியமான விஷயமா இந்த ப்ரௌன் மணியை எங்கேயாச்சும் பிடிச்சி தர தர தரன்னு எடுத்துட்டு வந்து அவர் மூலமாக வந்து உண்மைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வர ஆரம்பிக்கிறது நடந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.